அந்த மருந்தை பரிந்துரைத்த டாக்டர்கள் அதெல்லாம் கிடையாது, நல்ல மருந்து தான் சொல்லிட்டு அவங்க குடிச்சு காமிக்க அவங்களும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. சுகாதாரத்துறை அதுக்கான அதிகாரி
அனுமதியே இல்லைன்றாங்களே சார். அனுமதி இல்லாம ப்ரொடக்ஷன் ஆகி சேல்ஸ் வரைக்கும் போறாங்கன்னா எப்படி சார் கவர்மெண்ட்டுக்கு தெரியலன்னா எப்படி?
அனுமதி udhayanidhi காலில் விழுறாரு. அவங்க அப்பா வயசு இருக்கும் அவரு. udhayanidhi க்கு மாலை போட்டு udhayanidhi காலில் விழுறாரு.
காலில் விழுறாரு.
பக்கத்துல ஐ பெரியசாமி நிற்கிறாரு, அவர் வெறும் மாலை போட்டு போயினே இருக்காரு. இந்த அப்படி இந்த இருமல் மருந்து எங்க இருந்து வந்தது, யார் தயாரிக்கிறா அப்படின்னு பார்த்தா தமிழகத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம். முத நாள் ஜாதி பேரெல்லாம் கூடாது, அதெல்லாம் வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்ன சத்யராஜ் ஒவ்வொரு சாலைக்கும் உங்க இஷ்டத்துக்கு பேர் வச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்துட்டு தலைவர்கள் பேருன்றீங்க. வ.உ. சிதம்பரம் தலைவர் இல்லையா, பாரதியார் தலைவர் இல்லையா? கலைஞர் இருக்க வரைக்கும் பயந்துட்டு போயிருந்தவர்கள் இன்னைக்கு இந்த ஆட்சியில தைரியமா எல்லா அமைச்சர்களும் அவங்க ஜாதி மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. காந்தி எடுத்துக்கங்க, KKS. ஆனா நீங்க ஊருக்கு ஊர் எதுக்கு எடுத்தாலும் கலைஞர் கலைஞர் அவர் பேரையே வச்சிருந்தீங்கன்னா வெறுப்பை உண்டாக்குறீங்கல்ல.
எந்த நூலகம் கட்டினாலும். நேர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இருமல் மருந்து தமிழகத்தை தலைக்குனிய விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியில சுகாதாரத்துறையினுடைய அந்த கட்டுப்பாடு, இன்னும் சொல்ல போனால் அந்த மருந்து கம்பெனிகளை மேலாண்மை செய்வது அப்படின்ற விஷயங்கள்ல சோடை போயிடுச்சு அப்படின்ற கேள்வி. அங்க மகாராஷ்டிரால இருந்து இங்க வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறாங்க அப்படின்னா அதுவும் குழந்தைகள் இறந்திருக்காங்க அப்படின்றது மெத்தன போக்க காட்டுதான்.
தமிழகத்தை உலக அளவில் கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அடிக்கடி சாதனைன்னு. இன்னைக்கு உலக சுகாதார நிறுவனம் இந்த மாதிரி இருமல் மருந்தை வேற வெளிநாட்டுகளுக்கு ஏதாவது ஏற்றுமதி பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் விரிவாக சொன்னால் புரியும் நேயர்களுக்கு. என்னென்னா, இங்கே இருக்கிற தமிழகத்தை சேர்ந்த ஒரு மருந்து நிறுவனம் தயாரித்து அனுப்புகிற அந்த குழந்தைகளுக்கான இருமல் மருந்து அதோடைய பாதிப்புனால மத்திய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட 17-18 பேர் நினைக்கிறாங்களா, 21
21, 20 ஆரம்பத்துல சொன்னாங்க, மறுபடியும் ஒண்ணு ஜாஸ்தியா இருக்கு.
இறந்து போனாங்க. அந்த மருந்தை பரிந்துரைத்த டாக்டர்கள் அதெல்லாம் கிடையாது, நல்ல மருந்து தான் சொல்லிட்டு அவங்க குடிச்சு காமிக்க அவங்களும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அப்புறம் அதில் வந்து மருத்துவர்கள் கைது, இந்த மாதிரி நடவடிக்கைலாம் எடுத்துகிட்டு இந்த இருமல் மருந்து எங்கே இருந்து வந்தது, யார் தயாரிக்கிறா அப்படின்னு பார்த்தா தமிழகத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம்.
ஸ்ரீசன் பார்மாசூட்டிகல்ஸ் எல்லாமே வெளியில வந்துடுச்சு.
ஆமாம். அதுக்கு பிறகு மத்திய பிரதேச போலீஸ் வந்து சென்னை வந்து அந்த தயாரிப்பு நிறுவனரை கைது பண்ணிட்டு மத்திய பிரதேசம் கூட்டு போயிருக்காங்க. இதில் மத்திய பிரதேச முதலமைச்சர் இந்த மாதிரி விவகாரத்தில் எங்களுக்கு கொஞ்சம் கூட தமிழக அரசு ஒத்துழைக்கலை, சுகாதாரத்துறை ஒத்துழைக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. இந்த நேரத்தில் நேற்று எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க, தமிழகத்தில் ஒரு சுகாதார அந்த இது மருந்து நிறுவனம் செயல்படுறது சுகாதாரத்துறைக்கு தெரியலன்னா என்ன கணக்கு அப்படின்னு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதில் முதல்வர் இது சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து அந்த நிறுவனத்து மேலே நடவடிக்கை எடுத்துட்டோம், அதை பற்றி சோதிக்காத, அதாவது அதை வந்து கண்காணிக்காத ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோன்னு எவ்வளோ எளிதாக கடந்து போகிறாங்க அப்படின்றதான் இதில் பார்க்கணும்.
அதிகாரிகளை
நீங்கள் அந்த ஒரு நிறுவனமே இவ்வளோ மோசமாக செயல்பட்டிருக்கு, அது ஒரே ஒரு அதிகாரியை மட்டும் பலிகடாக்குறது எப்படி?
உரிமமே இல்லைன்றாங்க. ம்
அப்போ அதுக்கு மேலே இருக்கவங்களாம் இது இல்லையா? சும்மா இங்கே ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு சின்ன இதுனா கூட ஒரு டீ கடையில் அங்கே வந்துட்டு பெருசாக வீரத்தை காட்டுறதை பார்க்குறோம்.
ம்
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறுவனங்களில் ஒரே ஒரு அதிகாரியை மட்டும் நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அவர் பொறுப்பை தட்டி கழிக்கிற மாதிரி பேசுகிறாரு. இதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி நீங்கள் ஒரு சுகாதாரத்துறை ஒரு மருந்து நிறுவனம், அது இந்திய அளவில் நமக்கு பெரிய அவமானம், இந்த மாதிரி எப்படி கண்காணிக்காமல் இருக்கிறீங்கன்னு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் உலக சுகாதார நிறுவனம் தலையிடுற அளவுக்கு இது பெரிய மேட்டராக போயிருக்கு அப்படின்றத அதில் பார்க்கணும்.
காசாவுக்கு குரல் கொடுக்குறாரு. ஆனா ஒரு மருந்து கம்பெனியை மானிட்டர் பண்ணக்கூடிய வேலையில அமைச்சர் இல்லைன்றதை கண்டிக்கிறது. முதலமைச்சர் கேட்டாரா? அமைச்சரை கூப்பிட்டு என்ன நடந்தது, உண்மையிலே தவறு நடந்திருக்கா, அது குழந்தைகள் மருந்து கூட நீங்க கண்காணிக்கலையே, உரிமம் இல்லைன்னு சொல்றாங்களே, அதுலதான் உண்மை இருக்குதா, எவ்வளவு நாடுகள் இருக்கு, அந்த மருந்துல என்ன கலந்துருந்தது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விசாரணை முதலமைச்சர் செஞ்சாரான்ற கேள்வி வருதுல்ல சார்.
இதில் இது மட்டும் இல்லை, கூடுதலாக இன்னும் எத்தனை மருந்து நிறுவனங்கள் என்னென்ன இது அதெல்லாம் கண்காணிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களும் கூடுதலாக இருக்குது. அதே மாதிரி இப்போ என்சிபி இருக்கு, என்சிபி வந்து இங்கே நடவடிக்கை எடுத்தாங்க. எது அந்த ஜாஃபர் சாதிக் மேட்ரு. ஆனால் அது வரைக்குமே இங்கே இருக்கிற என்ஐபி மற்றவர்கள் எனக்கு என்ன இருந்தாங்க. இந்த மாதிரி அந்தந்த நிறுவனங்கள் அந்தந்த ஏஜென்சிகள் சரிவர செயல்படாதோட விளைவு வெளியிலேருந்து வந்து இங்கே வரும்போது தான் நமக்கு தெரியுது. ஆனால் அதுக்கும் வந்து சப்பக்கட்டு கட்டுற ஏற்பாடு தான் போய்கிட்டு இருக்குது.
சார், ஊகத்தின் அடிப்படையில் அரசியல்ல எதிரில் இருக்கக்கூடிய வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் தவிர்த்துட்டு நேர்முகமா பார்த்தா ஒரு மருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா என்ன நாம்ச கடைபிடிக்கணும்? அரசுக்கு தெரியாம இந்த மாதிரி ஒரு உயிர் பலி ஆகக்கூடிய அளவுக்கான உட்பொருட்களை சேர்ந்து கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? உண்மையிலே
அதுக்கு சுகாதாரத்துறை அதிகாரிகள் அதுக்கு கண்காணிப்பு குழு இருக்கும். அந்த தொடர்ச்சியாக அந்த நிறுவனங்களுடைய மருந்துகளை கண்காணிப்பது, அந்த நிறுவனம் எப்படி செயல்படுது, அது ஹைஜீனிக்கு எப்படி இருக்குது, என்ன விஷயம், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கண்காணிக்கணும். அதுக்கு தான் சுகாதாரத்துறை, அதுக்கான அதிகாரிகள்.
அனுமதியே இல்லைன்றாங்களா சார்? அனுமதி இல்லாம ப்ரொடக்ஷன் ஆகி சேல்ஸ் பண்ற வரைக்கும் போறாங்கன்னா எப்படி சார்? கவர்மெண்ட்டுக்கு தெரியலன்னா எப்படி
அனுமதி இல்லையான்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு விஷயம் வந்துச்சுன்னா 4 விஷயம் பொய்யான விஷயம் கிளம்பும்.
வரும்? ஓ,
அதனால் அதெல்லாம் வச்சுட்டு பேச முடியாது. மந்திரி அமைச்சர் சொல்கிறத நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கலாம்.
அதில் அவர் சொல்கிறதுலேயே ஃபெயிலியர் இருக்குது. சுகாதாரத்துறை பொறுப்பேற்காத மாதிரி
Tamil Nadu வாங்கலன்னு சொல்றாரு சார். அது அப்ப Tamil Nadu வாங்கலன்னு பெருமைப்படுறீங்களா சார் நீங்க?
Tamil Nadu வாங்கலை, அதே சமயத்தில் வெளி மாநிலங்களுக்கு இவங்க இங்கேருந்து அனுப்புகிறாங்கன்னா அப்போ நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு நிறுவனம் இயங்குதுன்னா அதை கண்காணிக்கிற பொறுப்பு நமக்கு இருக்குல்ல.
ம்
Tamil Nadu வாங்கலைன்னு எப்படி சொல்லுவீங்க? அந்த மருந்து அவன் தயாரித்து விற்கிறான்னா அவன் அதர் ஸ்டேட்டில் விற்கும் பொழுது Tamil Nadu டில் விற்காம இருப்பாங்க. இதுக்கு தானே ரெப்ரஸன்டேட்டிவ் எல்லாம் போட்டுக்கிட்டு டாக்டர்களை குளிர் வச்சு இந்த மருந்தை பரிந்துரை பண்ணுங்கன்னு சொல்கிற வரைக்கும் பண்ணுறது மருந்து நிறுவனங்கள் வேலை தானே.
ம்
நீங்கள் ரெப்ரஸன்டேட்டிவ் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். எல்லா வகையிலையும் மருத்துவர்களை பார்த்துக்கிட்டு
டாக்டரை போய் நல்லா பார்த்து நம்ம பேஷண்டா போகும்போது நிறைய பார்த்துருக்கோம்ல சார், ரெப்ரசன்டேட்டிவ் வந்திருப்பாரு.
நம்மளை விட அவங்களுக்கு தான் முதல்ல உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா, ஒரு 2 நிமிஷம் இருங்க அவங்க முடிச்சிடலாம் அப்படின்னு.
அரை மணி நேரம் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. வெளிநாட்டு டூரு, ஃப்ளாட்டு, என்னென்ன வசதி வேணுமோ எல்லாம் பண்ணி கொடுக்குற ஏற்பாடெல்லாம் இருக்குது.
ம்.
அது மருந்து கம்பெனியை பொறுத்து, அந்த மருந்து விற்கிறத பொறுத்து, மருத்துவர்களை பொறுத்து. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர் எழுதி கொடுத்த மருந்து இன்னொரு அது பக்கத்தில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா கூட கிடைக்காது,
கிடைக்காது. அங்க அந்த மெடிக்கல் ஸ்டோர்ல மட்டும்தான் கிடைக்கும்.
தான் கிடைக்கும். இதை தாண்டி நல்ல மருத்துவர்கள் பொதுவான மருந்துகள் எழுதி கொடுக்குறவங்களும் இருக்காங்க, ரெப்ரசன்டேட்டிவ் உள்ள விடாதவங்களும் இருக்காங்க. இது எல்லாமே கலந்துதான் இந்த உலகம்.
சார், இப்ப சம்பவம் நடந்துருச்சு சார், 21 குழந்தைகள் மரணம் அப்படிங்கிறது இதற்கு அரசு ஒத்துழைக்கலன்ற குற்றச்சாட்டு வருதுல்ல சார். இப்ப இந்த இடத்துல தமிழக அரசு மேலேயே கேள்வி கணைகள் வருதுல்ல, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, தவறு நடந்துருச்சு, இதுதான் நடந்துன்னு வெளிப்படையா சொல்லாம ஏன் வந்து ஒத்துழைக்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி அந்த இடத்துல வருது.
ஒத்துழைக்கவில்லைன்னு அந்த மத்திய பிரதேச முதலமைச்சர் குற்றம் சாட்டியிருக்காரு. இவர்கள் இது வரைக்கும் அதற்கான மறுப்பை சொல்லலை.
அமைச்சர்
என்ன வகையாக நீங்கள் ஒத்துழைக்கலைன்னு சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்கன்னு. அதனால் இந்த விஷயம் போக போக அடுத்து என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.
ஜிடி நாயுடு மேம்பாலம் ஒரு தமிழகத்தினுடைய அடையாளமாக குறிப்பா கோவையில் இருக்கக்கூடிய அந்த பாலத்துக்கான பேர் வைக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு அதாவது குடியிருப்புகள் இன்னும் சாலைகள் போன்ற இடங்கள்ல சாதியினுடைய பெயரை தாங்கி இருக்கக்கூடியவர்களாம் பேர் மாற்றம் பண்ணி ஜீவோ பாஸ் பண்றாங்க. மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு. அவங்க பரிந்துரைத்த பேர்லயே கூட காமராசர் அவர்களை வெறும் காமராசர்னும் பேரறிஞர் அண்ணா, கலைஞர் அப்படின்ற மாதிரியான சொல்லாடல்களை பயன்படுத்தி இருக்காங்க. இது அரசியல் உள்நோக்கம் இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா?
வேற என்ன இருக்கு? அதாவது ஜாதி பெயர்களை நீக்குவது, தலைவர்கள் பெயரை வைக்கக்கூடாதுன்ற முடிவை கொள்கை ரீதியாக கலைஞர் எடுத்தார். ஏன்னா நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாது தெரில, போக்குவரத்து கழகங்கள் எல்லாத்துக்குமே தலைவர்கள் பேர் இருந்தது.
ஆமா, அண்ணா போக்குவரத்து கழகம், ஜீவா போக்குவரத்து கழகம்.
அண்ணா போக்குவரத்து, பெரியார், ஜீவா, பாண்டியன், சேரன், சோழன், பல்லவன், பட்டுக்கோட்டை அழகிரி, படையாச்சி, இந்த மாதிரி எல்லா இதுவும் இருந்தது.
ஆமா, நான் போயிருக்கேன் சார்.
அங்கங்கே ஜாதி பிரச்சனை தான் வந்துச்சுன்னா அந்த பேருந்துகளை கொளுத்துறது, தாக்குறது, இந்த மாதிரி இருந்தோன்னா அப்படின்னு தூக்கிட்டாங்க.
Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகம் அப்பதான் மாற்றப்பட்டது.
எல்லாத்தையும் தூக்கிட்டு Tamil Nadu அரசு போக்குவரத்து, அரசு போக்குவரத்து கழகம், விரைவு போக்குவரத்து கழகம், நல்ல முன்னாடினா விரைவு போக்குவரத்து கழகம் பேர் திருவள்ளூர் போக்குவரத்து கழகம்.
ஆமா ஆமா.
திருவள்ளூர் பஸ்ஸுன்னா அது வெளியூர் போகிற பஸ்ஸுன்ற மாதிரி இது எல்லாத்தையும் தூக்கி விட்டாங்க. இப்போ அதோடைய இவர்கள் வந்து இப்போ புதுசாக மறுபடியும் இதுக்கு பேர் வைங்க, அதுக்கு பேர் வைங்கன்னு புதுசாக கண்டுபிடிச்சி கொண்டு வராங்க. இவர்கள் அப்பா கொண்டு வந்ததை இவர் அப்படியே மாற்றிட்டு தலைவர்கள் பேரை வைங்க அதுன்னு. இது வரைக்கும் தலைவர்கள் பேரை வைக்காமல் இருக்காங்க. நீங்கள் தான் கண்டவங்க பேரை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. தெருவுக்கெல்லாம் பேரை மாற்றிக்கிட்டு கேட்டால் இவர் திருமாவளவன் சொல்கிறார் பிராமண எதிர்ப்பு அதுன்னு. இவர் வச்ச எல்லார் பேருமே பிராமணர்கள் பேர் தான். எஸ் வி வெங்கட்ராமன் பேர் எதுக்கு வைக்கணும்? எஸ் வெங்கட்ராமன் என்ன பண்ணாரு கேட்டால் நாடகம் நடத்தினாரு, இது பண்ணாரு.
ம்.
ஆனால் இதே காலகட்டத்தில் பல தேச தலைவர்கள் பலரும் இருக்காங்க. யாரை பற்றியும் இல்லை, Tamil Nadu நாள் கொண்டாடுறாங்க. சங்கரலிங்கனாருக்கு ஏதாவது தெரு பேர் இருக்கா? இல்லை அவர் பேரில் ஏதாவது சிலை இருக்கா? ஏதாவது இருக்கா? எதுவுமே கிடையாது. தலைவர்கள் பேர் வைங்க, அது ஜாதி பேரை நீக்குங்கன்றாங்க. நல்ல வேளை நீங்கள் ஒரு ஆள் தான் ஜிடி நாயுடுன்னு, நீங்கள் எல்லாம் ஜிடி நாயுடுன்னுவாங்க.
டிக்கு பதிலாக டி.
ஆமாம், துரைசாமி,
தாமோதரசாமி, துரைசாமி, துரைசாமி நாயுடு, ஜிக்கு கோவிந்தசாமி நாயுடு.
கோவிந்தசாமி, துரைசாமி நாயுடு.
ம்.
அப்போ ஜிடி நாயுடு பேரை வைக்கிறதுங்களா எவ்வளோ பெரிய இதுக்கு? முத நாள் ஜாதி பேரெல்லாம் கூடாது, அதெல்லாம் வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்ன சத்யராஜ் மறுநாள் ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சோன்னு வரவேற்கிறார்.
அவர் வேற சார், அவருக்கு தெரியாதா சார்?
இவங்கெல்லாம் திடீர் திடீர் மேதைகள் இவங்கெல்லாம். Seeman அதுக்கு தான் ஒரு பெரிய பதிவு போட்டிருக்காரு.
அருமையான பதிவு சார்.
பொன்னர் சங்கர்லேருந்து காளிங்கராயன்லேருந்து பலரும் எந்த அளவுக்கு நமக்காக உழைச்சவங்க இருக்காங்க. திருப்பூர் குமரன், இந்த மாதிரி பலரும் இருக்காங்க.
ம்
ஆனால் அவர்கள் பேரெல்லாம் வைக்காம கேட்டால் இந்தியாவின் எடிசன்றீங்க. எடிசனுடைய தயாரி இது கண்டுபிடிப்புகள் உலகம் முழுவதும் இன்னைக்கு பயன்பட்டு இருக்கு. டங்ஸ்டன் லைட்டு இந்த இதெல்லாம் எடிசன் தான்.
ம் குண்டு பல்பு
ஆமாம். அப்போ நீங்கள் வந்து இது எப்படி இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருக்காரு. எவ்வளோ பேர் இருக்காங்க. பொன்னர் சங்கர்னு உங்கள் அப்பா நாவலே எழுதியிருக்காரு, படம் எடுத்திருக்காரு.
எழுதியிருக்காரு, படம் எடுத்திருக்காரு.
ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே, உங்களுக்கு யார் இந்த ஐடியாலாம் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி அவர் இது. இன்னைக்கு ஜாதி பேர் வைக்கக்கூடாது, நீக்கணுன்றீங்க. இந்த ஜாதி பேரை நீக்கிறதும் ஏற்கனவே போட்ட ஜீவம். என்னமோ இவர்கள் இன்னைக்கு கண்டுபிடிச்ச மாதிரி ஜிஎன் செட்டி சாலைன்னு இருக்கு இங்கே, அது ஜிஎன் சாலைன்னு இருக்கும்.
ம்
இந்த மாதிரி பல பேர்கள், ரெட்டி, நாயுடு, அந்த மாதிரி பேர்கள் எல்லாமே அந்த ஜாதி பேர் நீக்கி துண்டா ஒட்டின்னு ஒரு மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கும். இவங்க பேர்லெல்லாம் ஜாதி
நாயர் சாலை, நாயர் சாலை அது கூட இருக்கு.
நாயர் சாலையெல்லாம் நீக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போ இவர்கள் பேரில் இருக்கிற அந்த தெரு பேரில் பழைய தலைவர்கள் எப்படி இருந்தாங்க, அது அவங்க சாதாரணமாக இருக்கும். இப்போ இஎம்எஸ் நம்பூதிரி பாட்டு இருக்காரு, ஜாதியை தூக்குறேன்னு சொல்லிட்டு இஎம்எஸ்ன்னு சொல்லுவீங்களா?
ம்
அவர் இத்தனைக்கும் மார்க்சிய இது தலைவர், சிபிஎம்ல முதலமைச்சராக இருந்தவர், மிகப்பெரிய பொலிட் பீரோ உறுப்பினர், பொதுச் செயலாளராக இருந்தவர்.
ம்
அவர் வழக்கமாக சாதாரணமாக நம்பூதிரி பாட்டுன்னு வந்தது அப்படியே அவர் பேரே ஆயிடுச்சு. இஎம்எஸ் நம்பூதிரி பாட்டு ஜாதி, நம்பூதிரி ஜாதி.
ம்
அதுக்காக அவர் என்ன ஜாதியை பிடிச்சா தொங்கியிருந்தாரு அவர்?
ஜோசியம் பார்க்கறது அதெல்லாம் செய்வாங்க நம்பூதிரிகள், பூஜைகள் செய்யறது.
இல்லை, அது ஒரு உயர்ந்த ஜாதி மாதிரி, இங்கே ஐயங்காரம் மாதிரி.
ஆமா.
அப்போ ஜாதியை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அவர் தொங்கிக்கிட்டு இருந்தாரா, இல்லை அவருக்கு மத நம்பிக்கை இருந்ததா? அவர் கம்யூனிஸ்ட்டு. அதனால் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வாழ்கிற காலத்தில் உங்கள் பேரில் பின்னாடி போட்டுக்காமல் இருக்கீங்க. பெரியார் ஒரு முடிவு எடுத்தார், அது கூட சோவியத் யூனியன் போயிட்டு இருந்த அப்புறம் தான் எடுத்தார்.
ம்
நாயுடு இந்த மாதிரிலாம் போடக்கூடாது அப்படின்னு, தோழர் தான் கூப்பிடணும் அப்படின்னு. அது ஓகே. நீங்கள் மறைந்த தலை வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னா பிள்ளையை தூக்கிடணும், அந்த மாதிரினா என்ன கணக்கு இது?
இல்ல, இப்ப இந்த தலைவர்கள்லாம் கூட அதிமுக முதலமைச்சர்கள், முன்னாள் முதல்ல இப்ப கலைஞரை வந்து எப்ப எந்த லிஸ்ட்ல சேர்த்திருக்கீங்க அப்படின்னா
நான் வரேன், அதுக்கு வரேன். முதல்ல ஜாதியை முடிச்சிடுறேன். அதனால ஜாதி பேரை வந்து நீக்கணுன்றனா ஜாதி அடையாளங்களுக்கு உள்ளே போகாமல், ஜாதி பெருமை பேசாமல், ஜாதியை தூக்கி பிடிக்காம இருக்கிறது தான் ஜாதி அடையாளத்தை நீக்கிறது.
ம்
தலைவர்கள் பேரில் இருக்கிறத தெரு பேரில் நீக்கிறது கிடையாது. இந்த மாதிரி சில்லித்தனமான வேலைகளை ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது ஏற்கனவே போட்ட ஜீவங்க, இது பழைய இதுங்க.
டெட்லைன் கொடுத்துருக்காங்க சார், மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஒரு டெட்லைன் கொடுத்து மாத்துங்க, இதுக்கு அப்செக்ஷன் இருக்குதுன்னா.
அதுக்கு வந்துட்டு என்ன டெட்லைனு? இதை வந்து பழைய பழைய இதை எடுத்து பழைய கல், பழைய மொந்தையில புதிய கல்லுன்ற கதை தான் இது. என்ன பண்ண போறீங்க? உங்க தலைவர்களை அமைச்சர்களை ஜாதி மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? சமூக நீதி கட்சின்றீங்க, சுயமரியாதை கட்சின்றீங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒருத்தர் udhayanidhi காலில் விழுறாரு. அவங்க அப்பா வயசு இருக்கும் அவர். udhayanidhi க்கு மாலை போட்டு udhayanidhi காலில் விழுறாரு.
ம். காலில் விழுறாரு.
பக்கத்தில் ஐ பெரியசாமி நிற்கிறாரு, அவர் வெறும் மாலை போட்டு போயினே இருக்காரு, இந்த அப்படி அப்படின்ட்டு போறாரு.
ம்.
அப்போ இது என்ன சுயமரியாதை? இவர்கள் என்ன சமூக நீதி, என்ன இவர்கள் பெரியாருடைய இதெல்லாம் பேசுறாங்க? இதில் தான் நீங்கள் பண்ணணும். உங்கள் கலைஞர் இருக்க வரைக்கும் பயந்துட்டு போயிருந்தவர்கள் இன்னைக்கு இந்த ஆட்சியில் தைரியமாக எல்லா அமைச்சர்களும் அவங்க ஜாதி மாநாட்டில் கலந்துக்கிறாங்க.
ம்.
காந்தி எடுத்துக்கங்க, KKSR எடுத்துக்கங்க, அவங்க ஜாதி பெருமை பேசிக்கிட்டே அந்த இதில் கலந்துக்கிறாங்க. ராஜகண்ணப்பன் வந்து பலரும் இந்த தலித் மக்களை பேசி அசிங்கப்பட்டதெல்லாம் பார்த்தீங்க.
ம்.
ராஜகண்ணப்பனும் பொன்முடி இன்னும் பலரும். அப்போ இவர்கள் வந்து இவர்கள் ரத்தத்திலேயே அந்த இது ஊறி இருக்கு. ஆனால் வெளியில வந்துட்டு நான் இப்போ மற்ற கட்சியெல்லாம் நீங்கள் நான் கேள்வி கேட்க மாட்டேன். ஏன்னா அவங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு தெரியல, பெரியார் பேரன் அது இதுன்னு இவர்கள் தான் சொல்லிட்டு திரியிறாங்க.
இருக்குன்றதை நீங்க போய் தேடி கண்டுபிடிக்கணும் இப்படி சொன்னாங்க அப்படின்றத. இவங்க வெளிப்படையா பொது வெளியிலேயே வீடியோவாவே இருக்கு இவங்க பேசுறது.
ஆச்சா, இன்னொன்று, நான் இவ்வளோ பேசுகிற ஆட்கள் ஆர் ராசாவை பெரம்பலூர்ல நிற்க வைக்க வேண்டியதானே?
ம்.
பெரம்பலூர் தொகுதி ஆர் ராசாவுடைய சொந்த தொகுதி, அது தனி தொகுதியாக இருந்துச்சு.
ம்.
அது பொது தொகுதியாக மாற்றணுன்னா அவர் அங்கேயே நிற்க வைக்க வேண்டியதானே? அவரையும் நீலகிரிக்கு அனுப்புறீங்க.
ம்.
அப்போ உங்கள்கிட்ட அந்த எண்ணம் இருக்குல்ல, ராஜா நீங்கள் இங்கேயே நில்லுங்க, உங்கள் தொகுதியில் நில்லுங்கன்னு பொது தொகுதி. அப்போ தலித்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்னா பட்டியலின தொகுதியில் தான் நிற்கணும்னு ஏதாச்சும் கட்டாயம் இருக்குதா? இதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா JAYALALITHAலாம் தலித் எழில்மலையெல்லாம் பொது தொகுதி நிற்க வச்சாங்க, இதாக்கி விட்டாங்க, தனபால சபாநாயகராக்குனாங்க.
History அதெல்லாம்.
அந்த மாதிரி பல உதாரணம் இருக்குது. அதனால் பேசுறதுலாம் நீங்கள் அந்த பேர் மாத்திரம் இந்த மாதிரி செயல்கள் மூலியமாலாம் நீங்கள் இது பண்ண முடியாது. சமூக நீதி மற்ற விஷயங்கள்னா அந்த ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டம் கேட்குறாரு திருமாவளவன். அதை நீங்கள் கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணீங்கன்னா நீங்கள் உண்மையிலேயே சமூக நீதி இயக்கம் பெரியார் வழியில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். அவர் ஜாதி அமைப்பை தானே எதிர்த்தாரு.
ம்.
அப்போ ஜாதிய அமைப்புக்குள்ளே இருந்து நடக்கிற கொலைகள் தானே இந்த கொலைகள்லாம். காதல் திருமணத்துக்கு எதிராக ஜாதி பார்த்து நடக்கிற கொலை தானே இது. அதுக்கு எதிராக ஒரு கடுமையான தனி சட்டம் கொண்டு வரணுமா வேணாவா? வழக்கமான கொலையில கொண்டு போய் அதை போட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் தான் பண்ணணும். அப்புறம் தலைவர்கள் பேருன்னு இவங்க லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது என்ன நீங்கள் லிஸ்ட்டு கொடுக்குறது?
ம்.
இன்னொன்று, இந்த பேர் வைக்கிறதெல்லாம் யார் வைக்க போகிறா? ரோட்டில் ஜனங்களே வந்து இந்த தெருக்கு இன்னையிலேருந்து இந்த பேர் வைக்க போகிறாங்களா?
மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவு போயிருக்கு.
நீங்கள் தான் இஷ்டத்துக்கு பேர் வச்சுட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு சாலைக்கும் உங்கள் இஷ்டத்துக்கு பேர் வச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்துட்டு தலைவர்கள் பேருன்றீங்க. வ.உ. சிதம்பரம் தலைவர் இல்லையா? பாரதியார் தலைவர் இல்லையா?
பாரதியார் இருக்கு, பாரதிதாசன் இருக்கு.
ஜீவா தலைவர் இல்லையா?
ஜீவா இல்ல, கக்கன் இல்ல, சங்கரையா கிடையாது, கிடையாது லிஸ்ட்ல.
சங்கரையா நல்ல தலைவர் இல்லையா? நல்ல கண்ணு தலைவர் இல்லையா? இவங்க யாருமே கிடையாது. MGR தலைவர் இல்லையா? JAYALALITHA தலைவர் இல்லையா? கலைஞர் மட்டும்தான் தலைவரா? அதுவும் KARUNANITHI கிடையாது, கலைஞர்.
கலைஞர்
காமராஜர். ஆனால் பெருந்தலைவர் கிடையாது, வெறும் காமராஜர்,
கிடையாது. அதே பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார்.
பேரறிஞர் அவர், தந்தை பெரியார். அப்போ இந்த இதுலயே தெரியுதா இவர்களை திரும்ப திரும்ப? அப்போ என்ன யார் பேரை வைப்பாங்க இந்த ஆட்சியர்கள்? கலைஞர்ன்ற பேரை மட்டும்தான் வைப்பாங்க.
அப்ப ஊருக்கு 4 தெரு கலைஞர் பேர்ல இருக்கும், பெரியார் பேர்ல இருக்கும், காமராசர் பேர்ல இருக்கும்.
பெரியார் பேர்ல தான் அவங்க பேர்ல ஒன்லி கலைஞர் பேரில் தான் இருக்கும்.
அதான்.
அப்போ இந்த இதுவே வந்து பலரால் விமர்சிக்கப்படுது. குறிப்பாக Seeman லாம் கூப்பிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஏன் வேற தலைவர்களே இல்லையா Tamil Nadu டில் அப்படின்னு. அது ரொம்ப மோசம் இல்லை. MGR பேர்னா இவர் இன்னைக்கு ஏவாபால் கேட்குறாரு, நீங்கள் உங்கள் ஆட்சியில் எத்தனை பேர் MGR பேர் வச்சுக்கிறீங்க? அவன் கலைஞர் அவன் வேற பேர் கூட வைக்கல, JAYALALITHA பேர் கூட வைக்கல.
ம்.
ஆனால் நீங்கள் ஊருக்கு ஊர் எதுக்கு எடுத்தாலும் கலைஞர் கலைஞர் அவர் பேரையே வச்சுருந்தீங்கன்னா வெறுப்பை உண்டாக்குறீங்கல்ல.
எந்த நூலகம் கட்டினாலும்
அவர் ஒரு தலைவராக பார்க்கறத விட்டுட்டு நீங்கள் பண்ணுற வேலைனால அவர் மேலே வெறுப்பு இருக்கிற மாதிரி தான் குறைக்கிற வேலை பண்ணுறீங்கல்ல.
இருக்கிற மரியாதையும் குறையுது.
இதுதான் இன்னைக்கு பார்க்க வேண்டிய விஷயம்.
அதிமுக பிரச்சார களத்துல eps அவர்களுடைய அந்த கூட்டத்துல தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அந்த களத்துல தவெகவுடைய கொடி பறக்குது அப்படின்றத ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்றத ஒரு கிரெடிட் கொடுக்குறாரு. ஆனா பாத்தீங்கன்னா அதுல டிஷர்ட் வந்து அதிமுக டிஷர்ட் போட்டிருந்தாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை இவங்க எடுக்கிறாங்க. உள்ளபடியே அங்க என்ன சார் நடக்குது?
அதிமுக தவெக இணையுதுன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பத்தில் நான் தான் பிரேக் பண்ணேன். பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டாங்க, எத்தனை கட்ட பேச்சுவார்த்தைன்னு. அப்புறம் ஒவ்வொருத்தரும் அங்கங்கே இல்லை இல்லைன்னு பேச ஆரம்பித்தாங்க. அப்புறம் இருக்குது இருக்குன்னு பேச ஆரம்பித்தாங்க. இப்போ தமிழகத்திலே ரெண்டே ரெண்டு மேதைகள் மட்டும்தான் அது இல்லை, CONGRESS கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி பெரும்பாலானோர் தவெகவோட அதிமுக என்டிஏ பேச்சுவார்த்தை நடக்குதுன்றத பெரும்பாலானோர் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று சும்மா டீக்கரில் நிற்கிறேன், அங்கேயே பேசிகிட்டு இருக்காங்க. எப்படிங்க போகுமா அப்படியான்னு கேட்குற அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தை.
ஆனா லாஸ்ட் இன்டர்வியூ நீங்க கூட CONGRESS ஓட பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தீங்க.
சொல்லு, ஒரே ஒரு தடவை தான் ராகுல் பேசினார் அப்படின்னு சொன்னார். ராகுல் வந்து அமித்ஷாவுக்கு முன்னாடியே பேசிட்டாரு. சரி, பேசுனா CONGRESS உம் தவெகவும் கூட்டு சேருமா இப்படிதான் நான் கேள்வி கேட்டேன்.
ம் ம் சரி.
நான் தான் பிரேக் பண்ணது. இப்போ சொல்கிறேன், பெருமையாக சொல்கிறேன், தவெக என்டிஏக்கு போகுதுன்னு நான் தான் பிரேக் பண்ணேன். நான் பிரேக் பண்ணி 4 நாள் பொறுத்து News 18 போடுறாங்க. அங்கே டெல்லி ரிப்போர்ட்டரை வச்சு பேச்சுவார்த்தை நடப்பதாக தகவல்னு போடுறாங்க. அதுக்கு பிறகுதான் ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இதை நான் சொல்லி 20 நாள் ஆகுது, புரியுதா? நான் CONGRESS கூட போவாங்கன்னா நான் சொல்ல, அதுக்குன்னு தனியாக மேதைகள் இருக்காங்க. நம்மலாம் வந்து யதார்த்தவாதி, இருக்கிறத வச்சு அனலைஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஆள், எங்கள் சோர்ஸை வச்சு சொல்லக்கூடிய ஆள். அதனால் இந்த பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் போய்கிட்டு இருக்குது. எல்லோருமே கிட்டத்தட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு கூட நக்கீரனில் விரிவாக வந்திருக்குது. கவர்னர் பேசியிருக்காரு, மேலே இருந்து அமித்ஷா பேசியிருக்காங்க, அந்த குழு போய் பேசியிருக்குது. என்னென்ன பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம் இன்னைக்கு விரிவாக அவங்க ஆதரவு பத்திரிகையிலே வந்திருக்கு. திமுக ஆதரவு பத்திரிகை தானே அது.
ம்
நக்கீரன் கோபால் vijay திட்டத்தை பார்த்துருக்கீங்களா?
ம் ம் கொலகாரனே சொல்றாரு அவரு.
பத்திரிகையாளரை கடந்து வன்மத்தை கக்குறாரு. அந்த பத்திரிகையிலேயே இன்னைக்கு தவெக அதிமுக கூட்டணி எப்படி வருதுன்னு எழுதியிருக்காங்க. யார் யார் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, எடப்பாடி பேசுனது வரைக்கும் வந்திருக்கு. இதெல்லாம் சொன்னால் இவர் வந்து அதிமுக கொண்டு போகலான்னு பார்க்குறாரு, இட்டுக்கட்டி எழுதுறாரு, பேசுறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்துச்சா?
சரி, இப்போ ஒரு தலைவர்கள் வந்து ஒரு கட்சியும் இன்னொரு கட்சியும் பேசி கூட்டணி அப்படிங்கறத அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தொண்டர்கள் அளவுல இது ஏதோ நடந்திருக்கு, தொண்டர்கள் விரும்புறாங்க அதிமுகவோட தவெக சேரணும், அந்த ஜெல் வந்து தானாவே உருவாகுது அப்படின்னா அப்ப தொண்டர்கள் மத்தியிலேயே அந்த விஷயம் இருக்காது, பலமா எடுத்துக்கலாமா இல்ல இது அதிக பிரசங்கத்தனமா எடுத்துக்கலாமா?
இது இந்த பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கும் பொழுதே தொண்டர்கள் மத்தியில் vijay க்கு அன்னைக்கு விபத்து நடந்த அன்னைக்கு நைட்டு vijay யை பற்றி எழுந்த விமர்சனங்கள் எல்லோரும் கடுமையாக வச்சு vijay ஒரு கொலைகாரர் ரேஞ்சுக்கு பண்ணது, முதல்வர் 2 மணிக்கு வந்து பார்த்துட்டு அவர் கொடுத்த பேட்டி, மற்றவர்கள் கொடுத்த பேட்டி எல்லாத்தையும் வச்சு அவர்கள் தோண்டு கிடந்த நேரத்தில் காலையில் அந்த இடத்த வந்து பார்வையிட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பேட்டி பெரிய அளவில் அந்த மேட்டரையே திருப்பி விட்டுச்சு.
ம்
எல்லோரும் எடப்பாடி பழனிசாமி vijay அடிப்பார்னு நினச்சாங்க.
பாதுகாப்பு குறைபாடு.
இந்த நேரத்தில் அவர் நம்ம எப்படிங்க இது பண்ண முடியும்? அவர் மனநிலை என்ன மனநிலை இருக்காரோ அவரை போய் ஓடிட்டாரான்னு சொல்கிறீங்களே, இது ஒரு விபத்து, இதில் 2 பேருக்குமே பொறுப்பு இருக்குது அப்படின்னு பொதுவாக அவர் சொன்னது vijay ரசிகர்களுக்கு பெரிய ஆறுதல்.
ம்
அதுல இருந்து எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு பெரிய மரியாதை vijay ரசிகர்களுக்கு வந்தது. மதியம் Annamalai கொடுத்த பேட்டி கூடுதலாக என்டிஏ பக்கம் அவர்களை நோக்கி தள்ளுறது, நமக்கு ஏற்ற ஆட்கள் இவங்க தான் அப்படின்னு. மூணாவதாக vijay அடிச்சு அடி இந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் காணா போய் இன்னை வரைக்கும் காணோம், இது அமேசான் காட்டுக்குள்ள இருக்குன்னு இன்னைக்கு சும்மா கிண்டல் பண்ணி போட்டிருக்காங்க.
ம்
அப்போ இந்த மாதிரி தலைமறைவானதெல்லாம் இந்த கட்சியை வந்து ஒரு வலுவாக எதிர்த்து நின்று சண்டை போடக்கூடிய இது உட்கட்டமைப்பு நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு vijay புரிய வச்சிருக்குது. ரெண்டாவது, vijay முதல்வர் வேட்பாளர் இந்த தேர்தலில் பண்ண முடியாதுன்றதான் அவர்களுக்கே உணர்த்த வச்சிருக்குது.
ம்
இது எல்லாத்தையும் வச்சு அந்த தொண்டர்களும் அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. அப்போ திமுகன்ற பெரிய சக்தியை வீழ்த்துறதுக்கு நம்மளாம் தனியாக நின்னா அடித்து தூக்கி போட்டுருவாங்க. நம்ம நடுவில் கடந்து மாட்டுறதை விட என்டிஏ கூட கூட்டணி அதிமுக கூட சேர்ந்தோன்னா நம்மளை அடித்த அந்த திமுகவை நம்மளால் வீழ்த்த முடியும். ப்ளஸ் நம்மளும் குறிப்பிட்ட தொகுதி எம்எல்ஏக்கள் சதவீதம் வாங்க முடியும். அதற்கு நம்மளை நோக்கி கை நீட்ட நமக்கு துணை நினைக்கிறவரோட சேர்றது தப்பே கிடையாது அப்படின்ற முடிவுக்கு தொண்டர்களும் வந்துட்டாங்க. அதனுடைய விளைவு தான் அவருடைய கூட்டங்கள்ல ஆங்காங்கே 1 2ன்னு தென்பட்ட கொடிகள் இன்னைக்கு எனக்கு என்னென்ன இஷ்டத்துக்கு இருக்குது. நான் பதிவு பண்ணுற ட்விட்டரில் பதிவுகளில் கீழே கூட ஒருத்தர் 2 பேர் இந்த கூலிக்கு மாரடிக்கிறவனுங்க இந்த மாதிரி பார்ட்டிங்க தான் எதிர்த்து திட்டுறாங்களே தவிர 90% நடந்தால் நல்லது, இப்படி நடக்குமா, நல்ல செய்தி சொல்லுங்கன்ற அளவுக்கு தான் கீழே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, விரும்புகிறாங்க.
ம் விரும்புறாங்கன்னு அர்த்தம்.
இதில் எடப்பாடி கூட்டத்துக்கு வந்தவர் அதிமுக பனின்னு போட்டிருக்காரு, அவர் அதிமுக காரன்னு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிற வேலைலாம் பண்ணாங்க. நேற்று என்னாச்சு? நேற்று இன்னும் அதிகமாகிடுச்சு.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 50-60 கொடிகள் தென்பட்டுச்சு. எல்லாம் இளம் சின்ன பொண்ணுங்கெல்லாம் தூக்கிட்டு கொடியை பிடிச்சிட்டு நிற்கிறத பார்த்தோம்.
பண்றாங்க சரி. அந்த இடத்துல எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது சார். என்னன்னா, இப்ப திமுக கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பா அதிமுக இல்லாதவங்க, தவெக இல்லாதவர்களே, இது ஒரு எவிடன்ஸா வேணுங்கிற மாதிரி கிரியேட் பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை வைக்கலாமா ஒரு ஜேர்னலிஸ்டா?
என்னன்னா வச்சுக்கிட்டோம். என்ன விஷயம்னா, அந்த கொடிகள் தன்னெழுச்சியாக பிடிச்சிட்டு வர்றாங்க, அதான் உண்மை.
அதுதான் உண்மை.
நீங்கள் எத்தனை பேர் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பீங்க? அன்னைக்கு 3 பேர் இருக்காங்க, ஒருத்தருக்கு இந்த கருப்பு சிவப்பு போட்டிருக்காரு, ரைட்டு, அவர் அதிமுக இருந்துட்டு போட்டோம். நேற்று நடந்த கூட்டத்திலலாம் வந்தாங்களா? அதெல்லாம் இனி போக போக எல்லா கூட்டத்துலையும் அதிகமான பேர் பிடிச்சி வர ஆரம்பிச்சிருவோம். அப்போ என்ன பண்ண போறீங்க? எல்லாருக்கும் போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பீங்களா?
அப்ப திமுக பயப்படுதா சார் இந்த இடத்துல?
அதிமுக
கடுமையாக பயப்படுறாங்க. நீங்க இப்போ சமூக வலைதளம்லாம் போய் பாருங்க, அவங்க புலம்பெல்லாம். இது கூட வேணாம், நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். கரூருக்கு vijay போறாரு, அதையே அவர்களால் தாங்கிக்க முடியல.
ம்
இவ்வளோ கண்டிஷன் போட்டுக்கிறாரு, இவ்வளோ இது பண்றாரு, அது பண்றாரு, இவரு என்ன இவ்வளோ திமிரு, அப்படி இப்படி
ம் அப்படிதான் வருது. திமுறான்ற மாதிரி ஸ்பீட் பிரேக்கரே இருக்கக்கூடாதுன்றாரு அப்படின்ற மாதிரி.
கண்டபடி இதெல்லாம் கேட்டாருன்னு யார் சொன்னா? ஒரு ஜோக்
அவருக்கு மனுல இருக்கா அப்படின்றதே நம்ம உறுதிப்படுத்தல.
என்னன்னா, நேற்று எஸ்பி எங்க உட்காந்துட்டு இருக்காரு, இவங்க போய் மனுவே கொடுக்கல. ஆனால் இவங்க இந்த கண்டிஷன் போட்டாங்கன்னு இவங்க போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று மனு கொடுக்க வேண்டியது, எஸ்பி 11 மணி வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்திருக்காரு.
ம்
தவெக வரணும்.
கொடுப்பாங்கன்ட்டு.
இவங்க போகல. இதுதான் தெரியும்ல, இது ஒரு பாடி கட்டாத லாரி தானே இது, இதை வச்சு லோடா ஏற்ற முடியும்.
ம்
இவங்க அப்படியே
எப்படி எழுதணும், அது எங்க கொண்டு போய் கொடுக்கணும், அது ஃபார்மேட் என்ன, வக்கீல கேட்டா சொல்ல போறாங்களே சார், அட்வொகேட் ஏதாவது
எதுவுமே தெரியாது. வக்கீலாக இருந்தால் தானே, கரெக்டான வக்கீலை நியமிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் டிராஃப்ட் எப்படி ரெடி பண்ணுறதுங்க.
ம்
நீங்கள் வச்சிருக்கிறது தான் எல்லாம் புசியானது போட்ட ஆட்கள் தானே.
ம்
இல்லாட்டி நீங்கள் சிபிஐ விசாரணையிலேருந்து பல விசாரணை உங்களுக்கு சட்ட ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் இருக்குல்ல.
ம்
அதனால இவர்கள் வந்து நேற்று போய் கொடுக்கல, இன்னைக்கு கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அவர் ஏன் வழக்கு போட்டார், அவர் யார், அந்த வீட்டை தேடி போய் அவர் அம்மாவும் அவர் வீட்டுக்காரரும் ஒன்றா இல்லை, அது ஒரு தனியாக. இன்னைக்கு ஒரு 2 பேர் போட்டிருக்காங்க, என்ன பண்ண போறீங்க? நீங்களாம் வழக்கு தொடுத்து எல்லாம் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக துட்டு கொடுத்து ஏமாந்தவர். 2 லட்ச ரூபா வேலை வாய்ப்புக்கு ஒரு பையன் கொடுக்குறான். அவர் ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயுடைய பையன், அவனும் சேர்ந்து தான் வழக்கு போட்டிருக்கான். செந்தில் பாலாஜி அந்த வழக்கு வந்து ஏமாந்தவங்க மேலே போட்டது. அதில் செந்தில் பாலாஜிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு கோர்ட்டு சேர்த்த பிறகு, ஏன்னா இந்த பணம் யார் வரைக்கும் போயிருக்குது, செந்தில் பாலாஜி தான் முதல் குற்றவாளின்ற அளவுக்கு போனோம்னா, ஒரு பையனுடைய தந்தை சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் புகார் கொடுத்தது எங்களை ஏமாத்தின ஆட்கள் கீழ் லெவலில் இருக்க ஆட்கள் தான், நீங்கள் எப்படி அமைச்சரை இதில் கொண்டு போய் சேர்ப்பீங்க, அமைச்சருக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் மனு போடுறாரு.
ம் அவரே போடுறாரு.
ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போனால் எவ்வளோ செலவாகும்? அவருக்கு வாதாடினது முகுல் ரோத்தகி.
பா, எந்த அளவுக்கு உள் அடி வேலை இருக்குன்றது
இப்போ ஜட்ஜி கேட்குறாரு, முகுல் ரோத்தகி நீங்கள் தானா இவங்களுக்கு அப்படின்ற. அதோடைய அர்த்தம், ஓ 2 லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்த பையனுடைய அப்பா 20 லட்ச ரூபா கொடுத்து செந்தில் பாலாஜி சம்மந்தம் இல்லைன்னு வந்திருக்காரா, பரவாயில்லைங்க அப்படின்ற அளவுக்கு ஜட்ஜி கிண்டல் பண்ற அளவுக்கு நடந்தது.
பையனுக்கு முகுல் ரோத்தகி வச்சு வாதாடுற அளவுக்கு.
அந்த மாதிரிலாம் நடத்துனா நீங்க வந்து இவங்க அந்த வேலையை செய்யலைன்னா தப்பு இருக்குது. அந்த ஒரு குழந்தை நீங்க சிபிஐ வழக்கு யார் கேட்க முடியும்? பாதிக்கப்பட்டவங்க கேட்க முடியும். அப்போ ஒரு குழந்தையுடைய அப்பா ஸ்தானத்துல அவரை வச்சு தவெக பின்னாடி இருந்து வழக்கு போட்டா என்ன தப்பு அதில் இருக்கு?
ம் ம் இதுதான் மூவ்.
இதில் தவெக டைரக்டா மூவ் பண்ணிருக்கணும், பண்ணல. சரி, இந்த மூவாவது பண்றாங்களே, அதை போய் நோண்டி எடுத்து பார்த்தீங்களா, அது பின்னாடி எத்தனை ஈனத்தனமான வேலை தாவேக்காக அப்படி இப்படின்னு என்னமோ இவர்கள்லாம் யோக்கியர்கள் மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி யாருக்கும் அந்த விஷயங்கள்லாம் தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் நன்றி சார், பல்வேறு கருத்துக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.